வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ கேட்டனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாடலுங்க. வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பேப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே லைவில் இருக்குங்க. வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. அதுபோக வண்டிக்கு தேவையான necessary fittings plus extra safety features எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா door visor, beading, cooling sticker, silver chrome and wheel கப்புன்னு necessary fittings எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் மேட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுபோக எக்ஸ்ட்ரா சீட் கவருங்க, ஸ்டேரிங் கவர் எல்லாமே டூயல் டோன் கலரில் துளி டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லைங்க. அவ்வளோ தெளிவாக க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா குஷனிங் எஃபெக்டை ஆட் பண்ணியிருக்காங்க. லாங்க்கு நல்லா இருக்குங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்து பார்சல் ட்ரேவோடு வந்துடுதுங்க. பேக் லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குங்க. செட் மியூசிக் செட்டு பார்த்தீங்கன்னா pioneer touch screen use பண்ணியிருக்காங்க. C D aux, memory card, U S B, Bluetooth, charging எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. கிளாரிட்டி நல்லாயிருக்கு. ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்பீக்கர் வந்துடுதுங்க. ஃப்ரண்ட்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டோட இன்டெகிரேட் ஆகிருக்குங்க. ப்ளஸ் உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் அலர்ட் பண்ணுறதுக்கு வந்துடுதுங்க. அதுபோக சென்ட்ரல் லாக்கிங் ப்ளஸ் ஃப்ரண்ட் ரெண்டும் உங்களுக்கு பவர் விண்டோ ஆப்ஷனோடு இருக்குங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெக்டர் எல்இடி லைட் மாட்டியிருக்காங்க. நைட் விசிபிலிட்டி நல்ல தெளிவான விசிபிலிட்டி இருக்குங்க. வீல் கப் பார்த்திங்கன்னா silver colour wheel cup add பண்ணியிருக்காங்க. டயர் நாலுமே வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur இல் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number description இல் கொடுத்துருக்குங்க. ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் தெளிவான வண்டி செகண்ட்ஸில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் Seconds கார் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் ப்ளஸ் தெளிவான வண்டி அப்லோட் பண்ணிகிட்ருக்குங்க. கீழே கொடுத்துருக்க contact நம்பர் கால் பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.